ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு ஹேர் டை தான் ரெடி பண்ணியிருக்கோம். ஒரு ஸ்பூன் உப்பை தான் நம்ம பயன்படுத்தியிருக்கோம். உப்பு வந்து இந்த அளவுக்கு நம்ம முடியை வந்து நல்லா கருகருன்னு மாற்றி தருமா அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ரொம்ப ரொம்ப கண்டிப்பாக இந்த அளவுக்கு நல்லா கருகருன்னு நம்ம முடியை ஒரே டைம்லேயே மாற்றி கொடுக்குங்க. வாங்க, இதை எப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணுறது, இதை எப்படி நம்ம ஹேரில் அப்ளை பண்ணுறது, எந்த அளவுக்கு நமக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு, இதெல்லாம் நம்ம விளக்கமாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி விட்டுக்கலாம். இதில் வந்து ஒரு பாத்திரத்தை ஒன்று வச்சுக்கலாம். எந்த பாத்திரமாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் வந்து பயன்படுத்திக்கலாம். அயன் கடாய் தான் யூஸ் பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நார்மலாக ஒரு கிண்ணத்தை நீங்கள் அடுப்பில் வச்சுக்கலாம், சில்வர் பாத்திரம். இப்போ இதில் வந்து ஒரு டம்ளர் அளவுக்கு நார்மல் வாட்டர் வந்து சேர்த்துக்கோங்க. இந்த தண்ணி வந்து நல்லா கொதிக்கணும். கொதித்ததுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம அடுத்த பொருளை நம்ம சேர்க்க போகிறோம். இது கூட நம்ம என்ன சேர்க்க போகிறோம் அடுத்து அப்படின்னா, நம்ம சமையலுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு பொருளை தான் பயன்படுத்த போகிறோம். அது என்னென்னா உப்பு தாங்க. வெறும் கல்லுப்பு மட்டும்தான் பயன்படுத்த போகிறோம், வேறு எதுவுமே கிடையாதுங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இதுக்கு பயன்படுத்தும் பொழுது கல் உப்பு மட்டும்தான் பயன்படுத்தணும். தூள் உப்பு பயன்படுத்திடாதீங்க, நமக்கு ரிசல்ட் கிடைக்காது. இப்போ பாருங்கள், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கொதிக்கிறதுக்கு முன்னாடி நீங்கள் பயன்படுத்தக்கூடாது. நல்லா இந்த மாதிரி தலபுலான்னு கொதி வரணும். அதுக்கப்புறமேட்டு தான் உப்பு வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு பயன்படுத்தணும். நீங்கள் நினைக்கலாம் உப்பு வந்து இந்த அளவுக்கு முடியை வந்து கருகருன்னு மாற்றி தருமா அப்படின்ட்டு நினைக்கலாம். கண்டிப்பாக முடியை வந்து கருகருன்னு மாற்றி கொடுக்குங்க. நீங்கள் கூகுளில் போய் சர்ச் பண்ணி பாருங்கள், எந்த அளவுக்கு நம்மளுடைய வெள்ளை முடியை வந்து நல்லா மாற்றி கொடுக்கும் அப்படின்றது விளக்கமாக போட்டிருப்பாங்க. நீங்கள் சர்ச் பண்ணிட்டு கூட இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணி உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். இப்போ நல்லா வந்து இந்த மாதிரி கலந்து விட்டுருங்க. இந்த கல் உப்பு வந்து நல்லா வந்து கலந்துடணும். தண்ணியில் கலந்து நல்லா வந்து கரைஞ்சிடணும். அதுக்கப்புறமேட்டு நம்ம இதில் இன்னும் ஒரே ஒரு இன்க்ரீடியன்ட் நம்ம சேர்த்துக்கலாம். நல்லா கரைஞ்சி நல்லா தலபுலான்னு கொதிக்குது பாருங்கள். இப்போ வந்து அடுத்து நம்ம இதில் என்ன ஆட் பண்ண போகிறோம் அப்படின்னா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் மட்டும் சேர்த்துக்கோங்க. எந்த பிராண்டு டீ தூளாக இருந்தாலும் பரவாயில்ல, நீங்கள் சேர்த்துக்கலாம். மசாலா டீ தூள் மட்டும் நீங்கள் ஆட் பண்ணாதீங்க. நீங்கள் டீ தூளுக்கு பதிலாக காஃபி பவுடர் கூட தாராளமாக ஆட் பண்ணிக்கலாம். இப்போ டீ தூளை நல்லா கலந்து விட்டுருங்க.
உப்பும் நம்ம சேர்த்துருக்க டீ தூளும் சேர்ந்து நல்லா கொதிக்கட்டும். எந்த அளவுக்கு கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருதுன்னு பாருங்கள். நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான கலர் வந்து வரும். நல்ல ஒரு பிளாக் கலருக்கு மாறி வரும். நீங்கள் நினைக்கலாம் இது கூட இப்படி மாறுமா அப்படின்ட்டு, கண்டிப்பாக மாறுங்க. இப்போ அடுத்து வந்து நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஃபி பவுடரையும் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் தேவைப்பட்டால் மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. எனக்கு தேவைப்படுறதுனால நான் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் ரெண்டு ஸ்பூன் டீ தூளாகவே சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா டீ தூள் ஒரு ஸ்பூனும் காஃபி பவுடர் ஒரு ஸ்பூனும் நீங்கள் தாராளமாக சேர்த்துக்கலாம். நான் ரெண்டையுமே கலந்துருக்கேன். டீ தூள் கூட காஃபி பவுடரையும் சேர்த்துருக்கேன். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுடலாம். நீங்கள் எப்படி நல்லா வந்து கொதிக்க விட்டுடணும். நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்தோம். இது வந்து அரை டம்ளர் வரணும். அந்த அளவுக்கு இது வந்து நல்லா கொதித்து சுண்டி வரணுங்க. அப்போ தான் நமக்கு நல்ல ஒரு கலர் கிடைக்கும். உப்பு கூட வந்து இந்த காஃபி பவுடரும் டீ பவுடரும் சேரும் பொழுது எக்ஸலண்ட்டான கலரை நமக்கு கொடுக்கும். அதே மாதிரி நம்ம முடியில் அந்த அளவுக்கு சூப்பராக பிடிக்கும். உங்கள் வெள்ளை முடியெல்லாம் டோட்டலாக நூற்றுக்கு நூறு சதவீதம் மாற்றி கொடுக்கும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. நீங்கள் கூகுளில் வேணாலும் செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா கொதித்து சுண்டி வர வர கலர் எந்த அளவுக்கு மாறி வந்துச்சு பாருங்கள். நம்ம இதில் வேறு எதுவுமே சேர்க்கல. இன்னும் கூட நல்லா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வருங்க. இதை வந்து கொஞ்சம் நம்ம லோ ஃப்ளேம்லேயே வச்சு நம்ம கொதிக்க வச்சு எடுத்துக்கணும். இல்லைனா சடனாக எல்லாமே கொதிச்சு அப்படியே கீழே ஊற்றிடும். அப்புறம் நமக்கு ரிசல்ட் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் கண்டிப்பாக கிடைக்காது. உங்களுக்கு காஃபி பவுடர் இல்லை அப்படின்னா தாராளமாக ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. உப்பு கூட ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு டீ தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா கொதித்து சுண்டிருச்சு. நம்ம ஸ்டவ்வையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணியாச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஒரு பவுலில் ஊற்றிக்கலாம். கண்டிப்பாக நீங்கள் இதை ஃபில்ட்ரு பண்ணி தான் எடுக்கணும். ஏன்னா இதில் வந்து நம்ம டீ தூள் சேர்த்துருக்கோம் இல்லையா, அதனால் கண்டிப்பாக இதை ஃபில்ட்ரு பண்ணிக்கணும். இந்த மாதிரி ஒரு வடிகட்டி வச்சு நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம வடிகட்டிட்டு எடுத்தாச்சு. நமக்கு ஹேர் டை வந்து எப்படி கிடச்சிருக்கு பாருங்கள். இப்போ வந்து நம்ம வடிகட்டி ரொம்ப சூடாக இருக்குது. இது ஆறுனதுக்கு அப்புறமேட்டு தான் நம்ம இதை வந்து பயன்படுத்தணும். எந்த அளவுக்கு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கலரில் வரும். இன்னும் பாருங்கள், இன்னும் கொஞ்ச நேரத்தில் எவ்வளோ கலர் மாறி வருதுன்னு பாருங்கள். இப்போ இதை வந்து நம்ம ஒரு மூடி போட்டு மூடி ஒரு ஆஃப் அன் ஹவர் மட்டும் அப்படியே வச்சிடலாம். ஏன்னா கலர் வந்து சேஞ்ச் ஆகி வரும். அதனால நம்ம இதை மூடி போட்டு வச்சிடலாம். அப்படியே ஆறவும் செஞ்சிடும். இப்போ ஆஃப் அன் ஹவர் ஆயிடுச்சு. நம்ம எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி ரிசல்ட் வந்திருக்கு அப்படின்ட்டு. இப்போ பாருங்கள், கலர் எப்படி சேஞ்ச் ஆகி வந்திருக்கு பாருங்கள். நல்லா வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்ல ஒரு டார்க் பிளாக் கலருக்கு எப்படி மாறி இருக்குன்னு பாருங்கள்.
கண்டிப்பாக இந்த ஹேர் டையை ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு நீங்கள் ஆஃப் அன் ஹவர் இதை மூடி தான் வைக்கணும். அதுக்கப்புறமேட்டு தான் நம்ம ஹேரில் அப்ளை பண்ணணும். இப்போ அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, லெமன் ஆஃப் லெமன் கண்டிப்பாக எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு சீடெல்லாம் எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்ல ஒரு பிளேட்டில் பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இப்போ நல்லா லெமன் ஆஃப் லெமனையும் பிழிஞ்சாச்சு. இப்போ அடுத்து வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஹேர் டையை வந்து அதில் ஊற்றிக்கலாம். எல்லா ஹேர் டையும் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு இதை வந்து நல்லா கலந்து விட்டுருக்கலாம். பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்ட்டு. கண்டிப்பாக நீங்கள் லெமன் வந்து பிழிஞ்சு விட்டுட்டு உங்கள் ஹேரில் அப்ளை பண்ணுங்கள். நம்ம பிழிஞ்ச தோலை வந்து அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு காட்டன் ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இதை வந்து நான் டிப் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், எந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வருது அப்படின்ட்டு. ஒயிட் கலரில் நம்ம டிப் பண்ணி பார்க்கும்பொழுது கலர் அப்படி சேஞ்ச் ஆகி வரும். இதே மாதிரி தான் நம்ம முடியும் நல்லா வந்து பிளாக் கலருக்கு மாறும். பாருங்கள் எவ்வளோ சேஞ்ச் ஆகி வந்திருக்கு. நம்ம முடியை எந்த மாதிரி நமக்கு மாற்றி கொடுக்கும். அவ்வளோ சூப்பராக ரிசல்ட் கிடைக்கும். ஃபர்ஸ்ட் டைமே உங்கள் நரைமுடியெல்லாம் இருந்த இடமே தெரியாது, அந்த அளவுக்கு ஒரு எக்ஸலண்ட்டான ரிசல்ட் உங்களுக்கு கிடைக்கும். பாருங்கள் எப்படி பிளாக் கலரில் இருக்குது பாருங்கள், நல்லா சேஞ்ச் ஆகிருக்கு. இதே மாதிரி தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் கிடைக்கும். இப்போ இதை வந்து இந்த மாதிரி தொட்டு தொட்டு நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணணும். இப்படி அப்ளை பண்ணும்பொழுது நம்மளுடைய நரைமுடிகள்லாம் நொடியில் நல்லா கருகருன்னு மாறிடும். அவ்வளோ சூப்பராக நமக்கு ரிசல்ட் கிடைக்கும். இப்போ இதை வந்து என்னுடைய ஹேரில் ஃபுல்லாக நான் அப்ளை பண்ணி உங்கள்கிட்ட காட்ட போகிறேன். எந்த அளவுக்கு நம்ம நரைமுடிகள்லாம் சேஞ்ச் ஆகுது அப்படின்றதான் பார்க்க போகிறோம். நீங்கள் நினைக்கலாம் உப்பெல்லாம் சேர்த்துருக்கிறதுனால இதை வந்து நம்ம முடியில் அப்ளை பண்ணலாமான்னு நீங்கள் வந்து நினைக்கலாம். அதனால தான் இதை வந்து நான் என்னுடைய முடியில் நான் உங்களுக்கு நான் அப்ளை பண்ணி காட்ட போகிறேன். இந்த மாதிரி எடுத்துகிட்டு பஞ்சில் தொட்டு தொட்டு நம்ம ஹேர் ஃபுல்லாக அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். உங்களுக்கு எங்கெங்கெல்லாம் நரைமுடிகள் இருக்கோ இல்லையோ ஃபுல்லாக நீங்கள் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஒரு இடம் கூட விடாமல் இந்த மாதிரி ஃபுல்லாக நல்லா அப்ளை பண்ணிடுங்க. கீழே வந்து முடி வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணணும் அப்படின்றதெல்லாம் கிடையாது. நல்லா ஸ்கால்ஃபில் படணும். பட்டு நம்ம வேர்க்கால்களில் நல்லா உள்ளே போய் நல்ல கருமை நிறமாக நம்ம முடியை வந்து மாற்றி கொடுக்கும். வளர்கிற முடிகளையும் நல்லா கருகருன்னு வளர வைக்கும். அந்த அளவுக்கு ஒரு எஃபெக்டிவான ஹேர் டை தான் இன்றைக்கி நம்ம ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிறது. இந்த மாதிரி முன் பகுதியிலலாம் நல்லா நமக்கு நரைமுடிகள் நிறையவே இருக்கும். அவங்கெல்லாம் நல்லா முன் பகுதியில் ஃபுல்லாக இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கோங்க. தேய்ச்சிட்டு நல்லா மசாஜ் கொடுத்துக்கோங்க. எப்படியும் ஒரு டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா ஹேரில் மசாஜ் கொடுத்துட்டு அதுக்கப்புறமேட்டு நார்மல் வாட்டர்லேயே நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம். ஷாம்பு, ஷிகக்காய் எதுவுமே நீங்கள் பயன்படுத்த வேண்டாம்.
ஏன்னா இதை வந்து நம்ம ஹேரில் அப்ளை பண்ணும்பொழுது நார்மலாக நம்ம ஒரு ஆயில் வந்து ஹேரில் அப்ளை பண்ண மாதிரி தான் இருக்கும். அதனால் உங்களுக்கு வந்து சுத்தமாக எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு நார்மல் வாட்டர்லேயே உங்கள் ஹேரை வந்து வாஷ் பண்ணிக்கலாம். சூப்பராக இருக்கும். உங்கள் முடி வந்து நல்லா சில்கியாக ஷைனிங்காக இருக்கும். இந்த மாதிரி லைட்டாக மசாஜ் பண்ணுற மாதிரி தொட்டு தொட்டு நல்லா ஸ்கால்ஃபில் படுற மாதிரி நம்ம ஃபிங்கரில் இந்த மாதிரி அப்ளை பண்ணி விட்டுக்கோங்க. ஹேரோட வேர்க்கால்களில் படுற மாதிரி இந்த மாதிரி பண்ணி விட்டுக்கோங்க. பண்ணிவிட்டு நம்ம முடியை இந்த மாதிரி தூக்கி கட்டிட்டு அதுக்கப்புறமேட்டு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஆல்ரெடி லெமன் வந்து ஆஃப் பிழிஞ்சிருந்தோம். அந்த லெமனோட தோல் நம்மக்கிட்ட இருந்துச்சு. அந்த தோலை வச்சு லைட்டாக மசாஜ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா லெமன் ஜூஸ் வந்து டைரெக்டாக உள்ளே இறங்கும். இறங்கும் பொழுது உங்களுக்கு சூப்பராக ரிசல்ட் கொடுக்கும். இது எல்லாமே சேர்ந்து நம்ம முடியை நல்லா கருகருன்னு மாற்றி கொடுக்கும். அது மட்டும் இல்லை, நல்லாவும் வளர வைக்கும். அவ்வளோ சூப்பரான ஹேர் டை. நூற்றுக்கு நூறு சதவீதம் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். கொஞ்சமாக நரைமுடிகள் இருக்கிறவங்க இதை அப்ளை பண்ணும் பொழுது உங்களுக்கு நரைமுடிகளே காணாமலே போயிடும். அதிகமாக நரைமுடிகள் இருக்கிறவங்க இதை வந்து தொடர்ந்து ரெண்டு மூணு தடவை நீங்கள் அப்ளை பண்ணும் பொழுதே ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அப்படியே இந்த ஹேர் டை ஹேரில் அப்ளை பண்ணுறதுக்கு டவுட்டாக இருந்தால் கூகுளில் சர்ச் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் ஒன்று போட்டுக்கோங்க.